Welcome to Indianfood. இன்றைக்கி கார்த்திகை பொரி தீப திருநாளுக்கு பொறி உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொரி, வெல்லம், ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, தேங்காய், நெய் சிறிதளவு, அவ்வளோதான் வேணும். நாலு பங்கு பொரி. இந்த கப்பால் நாலு கிளாஸ் அவல் பொரி வந்து இன்றைக்கி நான் செய் செய்து காட்டுறேன். அவல் பொரி வந்து நாலு பங்கு போட்டோன்னா ஒரு பங்கு வெள்ளை துருவல் போட்டுக்கலாம். அந்த பொரி வந்து கொஞ்சம் நமுத்து போயிருக்கும், அதனால் நம்ம ஒரு வாண்லியில் அதை போட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த கிளாஸால் தான் நான் நாலு நாலு கப்பு போட்டிருக்கேன் பொரி. வெல்லம் வந்து இது இதால் ஒரு கப்பு, தேங்காய் துண்டுக்கள். இந்த பொரியில் வந்து ஏதாச்சும் நெல் கல் இருந்தால் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாண்லியில் சேர்த்து சூடு ஏறுற அளவுக்கு வறுத்தா போதும். கொஞ்சம் நமுத்து போயிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பாயிடும். அது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். வெல்லத்தில் மண் கல்லுலாம் இருக்கும், குப்பை இருக்கும். அதனால் வெல்லத்தை நம்ம தண்ணியில் துருவின வெல்லத்தை, ஒரு பங்கு வெல்லத்தை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா இளகுனதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பொ பொரி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அதை இன்னொரு வாட்டி நம்ம புடச்சி எடுத்துக்கலாம். முறத்தில் சேர்த்து அதில் இருக்கிற தூசி, ஃபைன் பவுடர்லாம் இருக்கிறதெல்லாம் புடச்சி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வறுபடட்டும். வெல்லத்தை வடிகட்டினதை நம்ம ஒரு வாண்லியில் சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டின வெள்ளைப்பாகு தான் இது. இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருந்தால் அந்த வெல்லம் வந்து நல்ல வெல்லம். சில சமயம் மாவு கலந்த வெல்லம்லாம் கிடைக்கிது, பார்த்து நல்ல வெல்லமாக வாங்கிக்கோங்க. pori urundai கரெக்டான டெக்ஸ்சருக்கு கிடைக்கிறதுக்கு அதுதான் முக்கியமான ஒரு காரணம். ரொம்ப வெள்ளையாக இருக்கிறது கூட ரொம்ப கெ கெமிக்கல் போட்டு ப்யூரிஃபை பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கலராக இருந்தால் அது நல்ல வெல்லம்.
இது பாகு வந்து அகெயின் கடலை மிட்டாய் அந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி மிட்டாய் டாஃபி, நான் இஞ்சி இஞ்சி மிட்டாய்க்கு போட்டிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி பாகு தான் இதுக்கு எடுக்கணும். அதோட இஞ்சி மிட்டாய் எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அதோட லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். நிறையா பேர் செய்து பார்த்துருப்பீங்க, செய்யாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கொஞ்சமான அமௌண்ட்டில் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் சுக்கு பவுடர் ஃபைவ் கிராம்ஸ், ஏலக்காய் பொடி ஃபைவ் கிராம்ஸ் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காயெல்லாம் பல்லு பல்லாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இந்த வெல்லத்துலேயே போட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். அப்போது அந்த தேங்காய் பீசஸ்லேயும் இந்த வெல்லத்தோட இனிப்புலாம் இறங்கி நம்ம பொறி உருண்டை கடித்து சாப்பிடும்போது அங்கங்கே கிடச்சி நல்லா இருக்கும். நெய்யில் வறுத்து போட்டாலும் ஒன்றும் ஒன்றும் இது இல்லை, ஆனால் இப்படியே போட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கப் தண்ணி கொஞ்சமாக எடுத்து அதில் இந்த பாகை கொஞ்சம் விட்டு பாருங்கள். அது நல்லா கெட்டியாகி கரைஞ்சி போகாமல் அப்படியே தூக்கி போட்டால் ஒரு சவுண்டு கேட்கும், கல் மாதிரி. அந்த ச அந்த பக்குவம் வரைக்கும் இந்த மாதிரி பொங்கி நுரைச்சிக்கிட்டு வருது பார்த்திங்களா, நார் நாராக வரும். நீங்கள் கடலை மிட்டாய் டாஃபிலாம் செய்யும்போது உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டேஜில் நிறுத்திட்டு இது உடனே வந்து கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. அந்த ட்ரிக் என்னென்னா, ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ் போட்டுக்கணும். ஸோ லெமன் இப்போ கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நான். அதுக்குள்ளே வறுத்த பொரியெல்லாம் ஒரு வாண்லியில் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது கொட்டின உடனே நம்ம பிடிச்சிடணும். பாகு வந்து குளிர் கிளைமேட்டுக்கு உடனே வந்து இறுகும், சூடு சூடாக பிடிச்சாதான் இதை. ஸோ அது கெ உடனே கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு அந்த ட்ரிக் சொன்னேன் இல்லையா, ஒரு சில துளிகள் மட்டும் சேர்த்தா போதும். விதையெல்லாம் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண லெமன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு வைக்குவோம், எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது இதை வந்து இந்த நம்ம வறுத்து வச்ச பொரியில் சேர்த்துக்கலாம். நாலு பங்கு பொரிக்கு ஒரு பங்கு வெல்லம்.
சுக்கு பவுடரும் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கிறேன் நான். பாகுலேயே கூட சேர்த்துக்கலாம், ஆனால் விட்டு போயிடுச்சு, அதனால் இப்போது சேர்க்குறேன். ரெண்டுமே ஒரு ஃபைவ் ஃபைவ் கிராம் சேர்த்தா போதும். இப்போது இந்த வெள்ளை பாகை நம்ம அதில் முழுசாக கொட்டிடலாம். வெள்ளைப்பாகு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணும். பார்த்திங்கன்னா எப்படி அழகாக அந்த டாஃபி பதத்துக்கு இருக்குது பார்த்திங்களா? இப்படி தான் இருக்கணும். இதுலேயே நான் தேங்காய் பீசஸ் எல்லாமே சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் அந்த பொரி வறுத்து வச்ச பொரியில் நம்ம கலந்துக்கலாம். கை மட்டும் பற்றக்கூடாது, ரொம்பவே கையில் பிடிச்சிக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணும். வெல்லம் போட்டிருக்கிறதுனால நீங்கள் பயப்படாமல் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதை எப்படி இந்த பொரியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. எல்லா இடத்துலையும் படுற கலந்து கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு பார்த்திங்கன்னா. நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்களும் வீட்டில் கொஞ்சமாக செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்துருச்சு உங்களுக்கு அந்த அமௌண்ட் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் செய்யலாம். இப்போது எல்லாத்தையும் உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ, பொதுவாக எங்கள் வீட்டில் இந்த சைஸில் pori உருண்டை இருக்கும், அதனால் நாங்கள் ஒரே சைஸாக பிடிச்சிட்டோம். உங்களுக்கு என்ன சின்ன சைஸில் வேணால் கூட இப்படி பிடிச்சி வச்சுக்கலாம். கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இப்படி இப்படி பிடிச்சி வச்சிங்கன்னா அந்த கிளேஸ் நல்லாயிருக்கும். நான் சொன்ன குவான்டிட்டிக்கு எனக்கு ஒரு ஏழு உருண்டை தான் வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நான் சொன்ன ரெசிபி நல்லா இருக்கா என்னன்னு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் என்ன இம்ப்ரூவ் பண்ணும், என்ன நியூ ரெசிபிஸ் வேணும்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மறக்காதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Video பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொரி உருண்டையை செஞ்சு இந்த கார்த்திகை தீபத்துக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் கொடுத்து ஜம்முன்னு பாராட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் தம்பி, தங்கச்சி, அண்ணா, அக்கா, ஆண்டி, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறிட்டு உங்களுக்கு இந்த ரெசிபியை இங்கே சொல்லி கொடுத்த சந்தோஷத்தோட பாய். இந்த வீடியோ முழுசாக பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Happy festival. Thank you for வாட்சிங் my videos. இன்னும் வீடியோஸ் வந்து.